பொறுமை என்பது அமைதியை கண்டறிவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். வெறுப்பை விட அன்பை தேர்ந்தெடுங்கள், ஏனெனில் அன்பு அமைதியை தருகிறது. எல்லா செயல்களிலும் முடிவுகளிலும் அன்பு உங்கள் வழிகாட்டியாக இருக்கட்டும். கர்மா ஒரு நியாயமான நீதிபதி, பாரபட்சமின்றி நம் செயல்களுக்கு விளைவுகளை ஒதுக்குகிறது. உங்கள் செயல்கள் உங்கள் எதிர்காலத்திற்கு வித்திடுகின்றன. நீங்கள் கொடுப்பதை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் கர்மா ஒரு உண்மையுள்ள நிழலைப் போல உங்களை பின்தொடர்கிறது. எனவே உங்கள் எண்ணங்களிலும் செயல்களிலும் கவனமாக இருங்கள். மகிழ்ச்சியின் ரகசியம் ஒருவர் விரும்பியதை செய்வதில் இல்லை, அவர் செய்வதை விரும்புவதில் உள்ளது. அனைத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்வதால் அமைதி கிடைக்கிறது. சிறிய விஷயங்களுக்கு நன்றியுடன் இருங்கள், அவற்றில் அமைதியை காணுங்கள். இருப்பதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வதன் மூலம் அமைதி கிடைக்கிறது. இந்த மாதிரி நிறைய மோட்டிவேஷனல் quotes ஐ நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி.